Hey guys, welcome to Cine Thirai. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிறகடிக்க சீரியல் நடிகர்களின் உண்மையான பெயர் மற்றும் வயதை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றி வசந்த் 30 வயது, கோமதி பிரியா 31 வயது, சல்மா அருண் 30 வயது, அனிலா ஸ்ரீகுமார் 55 வயது, பிரணவ் மோகனன் 28 வயது, சுந்தர்ராஜன் 75 வயது, ஸ்ரீதேவா 34 வயது, ஸ்ருதி நாராயணன் 24 வயது, பிரீதா ரெட்டி 24 வயது, சங்கீதா 27 வயது. அண்ட் உங்களுக்கு இதுல பிடிச்ச ஆக்டர் யாரு என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.